ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, Chithamur. இப்போ வந்து நான்கு இலக்க எண்களை வந்து மதிப்பீடு செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரவுண்டில் உள்ளே இருக்கிறவங்க என்ன இருக்கிறாங்கன்னா ஒன்றுகள். அடுத்த ரவுண்டு இருக்கிறவங்க பத்துகள். அடுத்த ரவுண்டு இருக்கிறவங்க நூறுகள். அடுத்த ரவுண்டு இருக்கிறவங்க ஆயிரங்கள். இப்போ நாம ரவுண்ட் என்ன பண்ணுறோன்ட்டு அந்த இலக்கங்களை நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? Walk, walk, only walk. Don't run. Stop. இப்போ ஆயிரத்துக்கு நேரம் இருக்கிற நூறுகள், பத்துகள், ஒன்றுகளை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நேராக சூலமித்தி உங்களுக்கு நேராக என்ன இருக்கா படித்து சொல்லுங்க பார்க்கலாம். அவங்கள மட்டும் வெளியில் கூப்பிடுங்க. நீங்களும் வாங்க இங்க. உங்களுக்கு நேராக இருக்கிறவங்கள கூப்பிடுங்க. நூறுகள், பத்துகள், ஒன்றுகள் உங்களுக்கு நேராக யார் இருக்கிறாங்களோ கூட்டு வா. கூட்டிட்டு இங்கே வாங்க. இங்கே வாங்க வந்து படிங்க. என்ன நம்பர்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நம்பர் உங்கள் நம்பரு? சீக்கிரம் கூப்பிட்டு வாங்க. என்னன்னு ரீட் பண்ணி பார்க்கலாம். இப்படி வா, தூரமாக வாமா, இப்படி வாமா. அவங்கள ஏமா இடிக்கிற? ஆ, சொல்லு பார்க்கலாம். என்ன அது? ஆ, சொல்லுங்க. நீங்கள் என்ன எடுத்தீங்க?
9269.
ஓகே, சேர்த்து வச்சு காட்டுங்க பார்க்கலாம். 9269. அவங்க படித்தது கரெக்டாக பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, super super. ஆ, next போ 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 போ. ஓடு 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 ஓடு. பொறுமையா பொறுமையா போங்க.
நெக்ஸ்ட் சுஜாதா, உங்க நேரா இருக்கிற என்ன என்ன எடுத்துட்டு வா. உங்க நேரா என்னென்ன இருக்காங்க பாரு. ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். ஓகே. நீங்க என்ன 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 சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்ன என்ன என்ன?
400, 30, 1.
ஆ. ம். சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம். சேர்த்து படிங்க பார்க்கலாம்.
2431.
Very good. Clap, clap, clap. Next. Slow, slow, slow. ஸ்லோவாமா. Dinesh. Okay, Jayashree, stop. Jayashree, where is Jayashree? Jayashree, உங்களுக்கு நேரா இருக்கிற நம்பர் எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். நூறுகள், பத்துகள், ஒன்றுகள் எடுத்துட்டு வா. உங்களுக்கு நேரா எது எது இருக்கு எடுத்துட்டு வாங்க. இட்டுட்டு வாங்க, இட்டுட்டு வாங்க, இங்க வாங்க. நூறுகள் எட்டு வா. நூறுகள். நீங்க ஃபோர்த்தா? ஓகே ஓகே. 1000 இட்டு வா, இட்டு வா, இட்டு வா. நீங்க படிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லு.
3300 44.
ம். சொல்லு பார்க்கலாம். சேர்த்து சொல்லு பார்க்கலாம். சேர்த்து படிங்க பார்க்கலாம்.
3344.
Very good. Clap, clap, clap.